வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய சகோதரி ரம்யா அவர்களுடைய கதையில் நடந்த ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதுவும் அவங்களுடைய எண்டோமெட்ரிக் சிஸ்ட் பிரச்சனையிலேருந்து இயற்கை வழியில் எப்படி நூறு சதவீதம் வெளில வந்திருக்காங்கன்றதை உங்களுக்கு சின்ன ஸ்டோரி வடிவிலே உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அதை முழுசாக கேளுங்க. அப்போ தான் நீங்களும் உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். சில பிரச்சனைகள் வெளியில் தெரியாது, ஆனால் உள் மனசு உள்ள எவ்வளோ வலி இருக்குன்றது கண்டிப்பாக பெண்களுக்கு தான் தெரியும். அந்த வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் எண்டோமெட்ரிக் சிஸ்ட்டு. இதை சொல்லப்போனால் ஒரு உண்மை கதையோடு சேர்ந்து சில பவர்ஃபுல் டிப்ஸையும் உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி கண்டினியூவாக வந்து சொல்கிறேன். ரம்யாவுக்கு வயசு இருபத்தி ஒன்பது. எப்பவும் சிரித்து பேசுகிறவ. ஆனால் கடந்த சில வருடங்கள் அவள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மோசமாக மாறுச்சுங்க. டாக்டர் சொன்ன ஒரே வார்த்தை தான் எண்டோமெட்ரிக் சிஸ்ட்டு. அந்த ஒரு வார்த்தை அவங்க மனசில் ஒரு பெரிய பயத்தை கொடுத்துச்சு. இப்போ நான் குழந்தை பெற முடியாதா அப்படின்ற ஒரு பயம்தான் அவங்கள ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டாங்க. ஆனால் அந்த ஒரு நாள் ரம்யா தீர்மானம் எடுத்தாங்க, நான் குணமாகணும், என் உடம்பை நானே பார்த்துக்கணுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அந்த நம்பிக்கையிலிருந்து தான் அவங்க வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. அவங்க ஃபாலோ பண்ண முதல் விஷயம் உடல் நச்சு நீக்குதல். அதுதான் ஃபஸ்ட்டு டிப்பாக ஃபாலோ பண்ணாங்க, டீடாக்ஸ். அவங்க ஒவ்வொரு நாளும் காலையில் வெது வெதுப்பான தண்ணீரில் எலுமிச்சை தேன் சேர்ந்து குடிக்க ஆரம்பித்தாங்க. இதை தினமும் காலையிலன்ற மாதிரி அவங்க தொடர்ந்து வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. எலுமிச்சை கூட தண்ணீரில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை அதுக்கப்புறம் வந்து தேன் கலந்து குடித்தாங்க வெது வெதுப்பான தண்ணீரில். இதனால் லிவர் சுத்தமாகுது, ஹார்மோன் பேலன்ஸ் ஆகுது. இரண்டு வாரங்களே உடம்பு லைட்டானது போல் அவங்களுக்கு ஃபீல் ஆச்சு. அதை அவங்க ரொம்ப ரொம்பவே நோட் பண்ணாங்க. ரெண்டாவது டிப் என்ன ஃபாலோ பண்ணாங்கன்னா உணவு மாற்றம். இதை வந்து ரம்யா வாழ்க்கையில் ரொம்ப பெரிய ஒரு லைஃப் சேஞ்சே வந்து கொண்டு வந்தது. ரம்யா என்ன பண்ணியிருந்தாங்க, பேக்கெட் ஃபுட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியில் சாப்பிட்றதையும் வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மு முழுக்க முழுக்க வீட்டு உணவுகளையே வந்து சத்தான உணவுகளை, சமைச்ச கீரை, வெள்ளரிக்காய், சுரக்காய் இந்த மாதிரியான கூலிங் உணவுகளை வந்து சேர்த்தாங்க. ஜங்க் உணவை தவிர்த்ததே ரம்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இது அவங்களுடைய முகமும் க்ளோ ஆக ஆரம்பிச்சது. இந்த மாதிரி நீர் காய்கறிகளை எடுத்துக்கும் பொழுது, கூலிங்கான காய்கறிகளை எடுத்துக்கும் பொழுது ரம்யாவுக்கு வயிறு மட்டும் இல்லை, அவங்களோட உடம்பே ரொம்ப ரொம்ப லேசாகவும் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாகவும் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த உணவுகள் கூட வந்து நிச்சயமாக எண்டோமெட்ரிக் சிஸ்ட் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்தது. மூணாவது டிப்பு, வாரத்துக்கு மூணு தடவை அவங்களுடைய வயிற்றில் என்ன பண்ணுவாங்க, கஸ்டர்ட் ஆயில் கஸ்டர்ட் ஆயிலை ஒரு சின்ன துணியில் வந்து நல்லா அதில் டிப் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுவாங்க, பெட்டில் படுத்துக்கிட்டு அவங்களோட வயிற்று பகுதியில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஹாட் ஹாட் பேக் இருக்குது இல்லைங்களா, சுடு தண்ணி இது பண்ணிவிட்டு அந்த பேக் அதை வந்து அவங்களுடைய வயிற்று மேலே அந்த கஸ்டர்ட் ஆயில் போட்டு வச்சுருந்த அந்த துணி மீது வயிற்று மேலே அப்படியே வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் படு வச்சுட்டு அப்படியே வந்து ஓய்வெடுத்தாங்க. இந்த விஷயம் ரம்யாவுக்கு எப்படி உதவியாக இருந்ததுன்னா, சிஸ்ட்டு கரையிறது போல் அதை வச்சுக்கிட்டு அவங்க கற்பனையும் பண்ணிக்கிட்டாங்க, எனக்கு வந்து சிஸ்ட்டு இப்போது கரைஞ்சி போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம்.
மெடி மெடிடேஷன் விஷயம் எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப ஹீலிங் மூமெண்ட்டாகவும் அவங்களுக்கு வந்து இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி கஸ்டர்ட் ஆயில் அந்த துணியை வச்சுட்டு மேலே வந்து ஹாட் வாட்டர் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, எனக்கு இப்போது க எண்டோமெட்ரிக் சிஸ்ட் வந்து கரையுது அப்படின்றத நீங்கள் கற்பனை பண்ணிக்கிங்க. அது ஒரு ஹீலிங் மூமெண்ட்டும் கூட. நாலாவது விஷயம் ரம்யா ஃபாலோ பண்ணது என்னென்னா மன அமைதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷன் பண்ணுறது. நான் குணமாகுவேன், கண்டிப்பாக குணமாயிடுவேன்றதை ரம்யா தினமும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வந்து என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா, அவங்களுடைய ஹார்மோன் லெவலை வந்து ரீசெட் பண்ணுச்சு. எனக்கு பாசிட்டிவ் வேர்ட் வந்தாலே அந்த ஹார்மோன் பாசிட்டிவ் ஹார்மோன்றது உங்களுக்கு அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ அது மூலியமாகவும் உங்களுடைய எண்டோமெட்ரிக் சிஸ்ட் வந்து குறையிறதுக்கு ரம்யாவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் குணமாகுவேன், கண்டிப்பாக முழுமையாக குணமாகுவேன்ற இந்த வார்த்தை. அஞ்சாவது டிப் என்ன ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா, தண்ணீர் மற்றும் நல்ல உறக்கம். ஒரு நாளைக்கு ரம்யா ரெண்டரை லிட்டர் தண்ணீர் வந்து சராசரியாக வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அது அவங்க ஃபாலோ பண்ணுறது கோல்டன் ரூலாக கண்டிப்பாக இருந்தது. எந்த காலத்துலேயும் எந்த ஒரு நாள்லையும் இந்த ரெண்டரை லிட்டர் தண்ணீர் குடிக்கிறத அவங்க மிஸ் பண்ணவே இல்லை. ராத்திரி பத்து மணிக்குள்ளே தூங்கணுன்றதை ரம்யா கண்டிப்பாக ஒரு மைண்ட் செட்டாகவும் வச்சுருந்தாங்க. அதையும் அப்படியே ஃபாலோவும் பண்ணாங்க. இதுதான் அஞ்சாவது டிப் ரம்யா ஃபாலோ பண்ணது. ஸோ இந்த அஞ்சு டிப்பை ஃபாலோ பண்ண ரம்யாவுக்கு மூணு மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மிராக்கல் நடந்ததுங்க. அது என்னென்னா, டாக்டர்கிட்ட போனாங்க, ஸ்கேன் பண்ணாங்க. டாக்டர் கூட செம ஷாக்கிங் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு எண்டோமெட்ரிக் சிஸ்டுன்றது முழுமையாக நைன்டி நைன் பர்சன்ட் வந்து குறைஞ்சி போயிருந்தது. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் கரைஞ்சி எல்லாமே இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டெய்லியுமே இதே ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எந்த ஒரு மெடிசனும் இல்லாமல் இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுறது மூலியமாகவே அவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே குறைஞ்சி போயிருக்குங்க. இதுதாங்க ரம்யாவோட வாழ்க்கையில் எண்டோமெட்ரிக் சிஸ்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்த ஒரு தருணம். கண்டிப்பாக நம்பிக்கை தான் மருந்து. இது ரம்யா முழுமையாக நலமாக வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால எல்லாமே அது சரியாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே நம்ம உடம்பு குணமாக்குவதுக்கு வழிகாட்டும் வழிகள். உங்கள் உடம்போட நல்ல உறவாக இருந்து இருந்து பாருங்களேன், அது உங்கள் நம்பிக்கையோடு சேர்ந்து அதிசயம் செய்யும். நீங்களும் குணமாகுவீங்க. இது கண்டிப்பாக வந்து நடக்கும். ஓகே தோழிகளே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இது ரம்யா வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தது. ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி சொல்யூஷனும் உங்களுக்கு தருவேன் நான். நன்றி.